அடுத்து வாழ்த்துரை வழங்க வருமாறு கோபி சார் அவர்களுடைய பிரதர் இன் லா திரு சுந்தர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் ஒரு ரிக்வெஸ்ட்டும் தேங்க்ஸும் சொல்ல விரும்புகிறேன். Thanks எதுக்கு அப்படின்னா, this ports trust management வந்து அவங்களோட ஸ்டாஃப் எல்லாருமே இந்த சமுதாயத்தில் மிக மதிப்போடவும் மரியாதையோடவும் வாழறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. சர்வீஸில் இருக்கும் போதும் சரி, ரிட்டையர்மெண்ட் ஆனதும் சரி. இது வந்து நாங்கள் அதை அனுபவித்ததால் என்னால் அதை சொல்ல முடியுது. எங்கள் அப்பாவும் போர்ட் ட்ரஸ்டில் தான் ஒர்க் பண்ணியிருந்தார். ரைட். அவரோட பேர் குழந்தைவேலு. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு, மிஸ்டர் குழந்தைவேலு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ரிட்டையர்டு, பாஸ்ட் அவே. அவர் சர்வீஸில் இருக்கும் போது வாங்கின சேலரியை விட அவரோட ரிட்டையர்மெண்ட்டும் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸும் வாங்கினது ஜாஸ்தி. So that one area really inspired me a lot. இன்றைக்கி அவருக்கு அப்புறமா அவங்க மனைவியும் சமுதாயத்தில் மரியாதையோடு வாழறாங்கன்னா மேனேஜ்மெண்ட் கொடுக்குற அந்த ஒரு பென்ஷன் அவங்கள அவ்வளோ மரியாதையோட வாழ வச்சிருக்கு. அதுக்கு எப்போதுமே thanks. ரெண்டாவது வந்து it's request to the management. நீங்கள் ரிட்டையர் ஆகிறவங்கள மரியாதை பற்றி அனுப்புறீங்க. ஒருவேளை அந்த ரிட்டையர் ஆகிற அந்த பர்சன், அது மேலோ ஃபீமேலோ, அவங்களோட அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு ஒரே ஒரு நிமிஷம் சந்தோஷப்படுத்துங்க மேடையில். ஏன்னா அவங்க தானே ஒரு நல்ல எம்ப்ளாயி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு ரிக்வெஸ்ட்டாக நான் வைக்கிறேன் மேனேஜ்மெண்ட்டுக்கு. ஃப்யூச்சரில் யாராவது ரிட்டையர்மெண்ட் ஆனாங்கன்னா அந்த ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்க கூட அப்பாவோ அம்மாவோ ரெண்டு பேர் இருந்தாலும் இல்லை ஒருத்தர் இருந்தாலோ அவங்கள மேடையில் கூப்பிட்டு ஒரு நிமிஷம் அப்ரிஷியேட் பண்ணுங்க. ஏன்னா அந்த உள்ளம் ரொம்ப சந்தோஷப்படும் நான் நினைக்கிறேன். இதை நீங்கள் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை மேனேஜ்மெண்ட் கொண்டு போங்க. இன்னைக்கு விழா கதாநாயகர்கள் ரெண்டு பேர். அதில் என்னோட இது ஒரு மச்சான். மச்சான் மாமா உறவு வந்து நார்மலாக இந்த தூத்துக்குடியில் வந்து மாமா வந்து கடலில் குதிக்கும் போது முத்தெடுக்க மச்சான் கையில் தான் கயிறை கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. It is very true. ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப். சில விஷயங்களில் என்னுடைய மச்சான் வந்து அந்த மாதிரி என்கிட்ட சில பொறுப்புகளை கொடுத்துருக்காரு. நான் எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக till my last breath I will give my best. அவரோட நம்பிக்கைக்கு பாத்திரமா இருப்பேன். அடுத்தது அவர் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. It's only not, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க சொன்னாங்க, it is not a retirement, it's a new start. கண்டிப்பாக நியூ ஸ்டார்ட். எனக்கு ரெண்டாவது ஒரு விஷயத்தில் ஹெல்ப் பண்ணது அவரும் அவங்க அம்மாவும் சேர்ந்து எங்கள் குலதெய்வத்தை எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது அவங்க தான். அதுக்கு அவருக்கும் நன்றி, அவங்க அம்மாவுக்கும் நன்றி. அதால் நிறைய பலன்களை நாங்கள் அனுபவித்தோம் குலதெய்வத்தை சாமி கும்பிட்டவொடனே. கடவுள் கும்பிட்ற விஷயத்தை அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். நார்மல் இன்னொரு சின்ன ஒரு வரி, ஒருத்தர் வந்து சாமிக்கிட்ட கோச்சிக்கிட்டாராம், நான் உன்னை டெய்லி கும்பிட்றேன், நீ எனக்கு எதுவுமே ஹெல்ப்பே பண்ணல, அப்போ சாமி கேட்டாங்களாம், என்னை கிராஸ் பண்ணும்போது விரலுக்கு முத்தம் கொடுத்துட்டு போவியா, அதை தான் சொல்கிறியா அப்படின்னு கேட்டாங்களாம். நிறைய பேர் பக்தினா கிராஸ் பண்ணும்போது உதட்டில் முத்தம் கொடுத்துட்டு போகிறத, விரலுக்கு முத்தம் கொடுத்துட்டு போகிறத நினச்சிக்கிட்டு இருக்கோம். நான் அந்த கேட்டகரியில் இருந்தேன். ஆனால் அவரை பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக பக்தின்றதை பற்றி கொஞ்சம் இன்னும் நான் முழுசாக போக முடியல. ஆனால் பக்தி மார்க்கத்தையும் அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். அவரோட சக்ஸஸ்க்கு என் தங்க துணையாக இருக்கான்றது எனக்கு கர்வம், பெருமை. இன்னைக்கு ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அவ மருமகளாக போயிருக்கா. அவங்க குடும்பம் இல்லாமல் எல்லா அவங்களோட நைஸ் மற்ற சொந்தக்காரங்க எல்லாருக்குமே அவ இன்னும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் பல்லாண்டு வாழணும். அவரோட கலிக் மிஸ்ஸஸ் ஸ்ரீனிவாசன், அவங்க மிஸ்ஸஸ் பல்லாண்டு வாழணும். நியூ பிகினிங், சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஒரு ஒரு நாளும் யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். Thank you.